பெண்கள் பாதுகாப்பு மனிதகுலத்தின் கடமை. பிறப்பு முதல் திருமணம் வரை, பள்ளிகள் முதல் பணியிடங்கள் வரை, ஒவ்வொரு பெண்ணும் சில முக்கிய விஷயத்திற்கு அவை தகுதியானவள். அவைகள் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுதந்திரம். குழந்தை திருமணம் குழந்தை பருவம், கனவுகள் மற்றும் கல்வியை திருடுகிறது. ஒரு பெண் மணமகள் அல்ல, அவள் ஒரு கனவு காண்பவள், ஒரு மாணவி, ஒரு எதிர்கால தலைவி. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பெண்கள் பெண்கள் என்பதற்காகவே தங்கள் உயிரை இழக்கிறார்கள். பெண் கொலை என்பது வன்முறை மட்டுமல்ல, அது மனிதகுலத்திற்கு எதிரான குற்றம். அவளுடைய உயிர் விலைமதிப்பற்றது. அதை பாதுகாக்கவும். பாதுகாப்பான பணியிடம் என்பது ஒவ்வொரு பெண்ணின் உரிமை. துன்புறுத்தல் இல்லை, பாகுபாடு இல்லை, மரியாதை மற்றும் சம வாய்ப்பு மட்டுமே. கல்விதான் பெண்களுக்கு வலிமையான கேடயம். அவள் கையில் இருக்கும் பேனா அவள் காலில் இருக்கும் சங்கிலிகளை விட சக்தி வாய்ந்தது. பள்ளியும் கல்லூரியும் அவளுக்கு பாதுகாப்பான இடமாகவும் வெற்றிக்கான படிக்கட்டாகவும் இருக்க வேண்டும். திருமணம் என்பது கட்டுப்பாடு அல்லது ஆதிக்கம் பற்றியது அல்ல. உண்மையான திருமணம் மரியாதை, அன்பு மற்றும் சமத்துவத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கும்போது அவர்கள் தலைவர்களாகவும் புதுமைப்பித்தர்களாகவும் மாற்றத்தை ஏற்படுத்துபவர்களாகவும் பிரகாசிக்கிறார்கள். ஒரு பாதுகாப்பான பெண் ஒரு வலுவான குடும்பத்தை உருவாக்குகிறாள். ஒரு வலுவான குடும்பம் ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குகிறது. இன்று நாம் ஒரு சபதம் எடுப்போம். பெண்களை பாதுகாப்பதற்கும், பெண்களை மதிப்பதற்கும், வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வன்முறைக்கு எதிராக நிற்பதற்கும். ஒன்றாக நாம் பாதுகாப்பான மற்றும் வலிமையான உலகத்தை உருவாக்க முடியும். அவளுடைய பாதுகாப்பு அவள் மட்டும் போராடுவது அல்ல, அது நமது பொறுப்பு. எழுந்து நில்லுங்கள், குரல் கொடுங்கள். பெண்களின் பாதுகாப்பை ஆதரிக்கவும் இன்று, நாளை, எப்போதும். இந்த செய்தியை YuvasGroup உங்களுக்கு வழங்குகிறது.